ஓம் நம சிவாய. இந்த maha sivarathri நன்னாளில் உங்களெல்லாம் சங்கரா டிவி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. sivan அருளால் சங்கரா டிவியில் ஒரு அற்புதமான sivan அருளை எல்லோரும் பெறும் வகையில் அற்புதமான இந்த நிகழ்ச்சி எல்லாரும் கண்டுகளிச்சிருக்கீங்க. இந்த நிகழ்ச்சி இந்த நன்னாள், அதாவது விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் உண்மையை உணர்த்திய அற்புதமான திருநாள், திரு அண்ணாமலை மண்ணில் நடந்த அந்த அற்புதத்தை உலகமே கொண்டாடும் இந்த sivarathriயில் இசைக்கலைஞர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தொடர்ந்து sivarathriயை அனைவரும் சங்கரா டிவி நேயர்கள் அனைவரும் கொண்டாடும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமையுது. இந்த நிகழ்ச்சியில் நாங்கள்லாம் கலந்து கொள்றதுல மிக்க மகிழ்ச்சி, எங்களுக்கு பெரும் பாக்கியம். மீண்டும் மீண்டும் ஒரு முறை சங்கரா டிவிக்கு எங்கள் இசைக்குழு கலைஞர்கள் சார்பாகவும் இசைக்குழு சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். நம சிவாய.